பிரச்சனைனா இவ்வளவு பெரிய பிரச்சனை ஒருவருடைய ஜென்ம சனியில் ஏற்படவே கூடாதுங்க. அதுவும் கும்பராசினியர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இரண்டாவது முறை ஜென்ம சனி ஏற்படுகிறதோ அவங்களுக்கு ஃபினான்ஷியல் ஒரு பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும், குடும்ப பிரச்சனை அப்படிங்கிறதும் இருக்கும். இந்த மன அழுத்தம்ங்கிறது அதிகமாக ரொம்ப நாளா மன உளைச்சல், ஏன் மிகுந்த சிரமம் பட்டு கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசினியர்களே, தை மாதம் முருகன் அருளால் வெற்றிகள் நடக்க போகிறது. ஓம் சரவண பவ அப்படிங்கிற வார்த்தையை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த தை மாதம் முழுவதும் முருகன் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் கும்பராசினியர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியுடன் தைப்பூசம் அன்று ஒவ்வொரு கும்பராசினியர்களும் தன்னால் முடிந்த ஒரு சின்ன விஷயம் முருகனுக்கு செய்யுங்க. வேல்மாறல் படிங்க, இல்ல கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்க, இல்ல ஓம் சரவண பவ அப்படிங்கிறத ஒரு 6 வார்த்தை ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க. இந்த ஜென்ம சனிங்கிறது மட்டும் இல்லைங்க, ஒரு பிரச்சனைங்கிறது வந்துருச்சுன்னா அதுக்கு விமோச்சனம்னு தேடணும். ஸோ கடந்த 3 மாதங்களாக பல விதங்களில் அடின்னா அடி, அவ்வளவு அடி வாங்கின கும்பராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் வசந்த காலத்திற்கான வாய்ப்பை 3 யோகங்கள் இந்த மாதம் தரப்போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டுல போய் உட்கார்றாரு பாருங்க, அதுதான் ஃபர்ஸ்ட் லாபம். உங்களுடைய 7ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியன். அவர் 12ஆம் வீட்டில் அமர்கிறார், அதுவும் மகர சூரியனாக அமர்கிறார். ஸோ திருமணம் ஆகாத ஒவ்வொரு கும்பராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் திருமணம் நல்லபடியா நடக்க போகுது அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. பரிபூரண குருபலன் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில வந்து விட்டது அப்படிங்கிறதையும் நம்புங்க. இந்த மாதம் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் கும்பராசினியர்கள் எடுத்தா கண்டிப்பா அதுல ஒரு வெற்றியும் ஒரு சந்தோஷமும் கிடைக்கும்னு சொல்லலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திருமண லைஃப்லயும் சரி திருமண வாழ்க்கையிலையும் சரி ரொம்ப சந்தோஷமா இருந்தவங்களே கிடையாது. பிரச்சனை பிரச்சனை போராட்டம் அப்படிங்கிறத மாத்தி மாத்தி இருந்த உங்களுக்கு எங்கேயான ஒரு 10 நிமிஷம் மூச்சு விடுற அளவுக்கு நிம்மதி கிடைக்குமான்னு எதிர்பார்த்த நீங்களுக்கு எல்லா இடத்துலையும் தொடர் தோல்விகள், தொடர் பிரச்சனைகள், ஏன் அசிங்கங்கள் அவமானங்களை தாண்டி அன்பு என்ற ஒரு சொல்லுக்காக ஏங்கினவர்கள் உங்களுக்கு இந்த தை மாதம், அதுவும் முக்கியமா தை மாதம் 2025 முதல் மாதம், இந்த மாசம் எடுத்த உடனே குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக அமர்கிறார். எப்படி அமர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க 4ஆம் வீடு அப்படிங்கக்கூடிய தாய் ஸ்தானம், அந்த சுகஸ்தானத்தில் வக்ரக நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ரக நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? குருபலன் வர்றது ரெண்டாவது விஷயங்க, சந்தோஷம் வருங்க. சந்தோஷம் இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க.
நீங்க எந்தெந்த விஷயத்துல எந்தெந்த மன உளைச்சல் இருந்தீங்க, அது ஒன்றன் பின் ஒன்றாக சரியாயிடும். யாருக்கும் நீங்க பெருசா துரோகம் பண்ணலன்னாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில பல துரோகங்களை பல சந்திச்சிங்கள, அது மாறும். ஒரு விஷயம் திருப்பி சொல்றேன், ரொம்ப கிளியரா சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்க கையில் தான், அதுல எதுவும் மாற்றம் கிடையாது. ஆனா இந்த ஜென்ம சனியில பெற்ற தாயிடமே சண்டை வந்திருக்கும். நிறைய பேரு கட்டிய கணவனாக இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், தேவையில்லாத சில விஷயங்களை காதுல வாங்குறீங்கல்ல, அது எவ்வளவு வலிக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? அந்த ஆழ் மனசுல போய் நம்ம வாழ்க்கை இப்படி மாறிடுச்சே மாறிடுச்சான்னு உட்கார்ந்து யோசிக்கும் போது படக்கூடிய வேதனைகள் அதிகம். நீங்க நிஜத்துல பணத்துக்கு ஆசைப்படாதவங்க இருந்தாலும் பணம்ங்கிறது உங்களை எவ்வளவு தூரம் நவுத்திருச்சு. இது நவுத்திருச்சு அப்படிங்கிறத தாண்டி பணத்துக்கு ஒரு கட்டத்துல அடிமையாகிறீங்களோ அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கே ஒரு பயம் ஏற்படுது இல்லை? இந்த குரு உங்களுக்கு சாதகமாக அமர்கிறார். ஸோ கோர்ட்டு கேஸு படி ஏறினவர்கள், தேவையில்லாத பிரச்சனையை சந்தித்தவர்கள், மனதுருகி நிம்மதி அப்படிங்கிற ஒருத்தை வார்த்தைக்காக ஏங்கினவர்கள், இந்த மாதம் தொடக்கமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். ஒரு தேவையில்லாத ஒரு பொண்ணால பிரச்சனை, அந்த பொண்ணால என் வாழ்க்கையே போயிருச்சு, அந்த பொண்ணு ஏன் என்னுடைய இன்றைய சூழ்நிலையை தெரிந்து கொண்டு கூட இன்னைக்கு இவ்வளவு தூரம் என்னை டார்ச்சர் பண்ணுது, நிம்மதி இல்லாம வச்சிருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும், உடல் அப்படிங்கிறது இருக்குங்கிறதான் பேரை தவிர அவ்வளவு பிரச்சனைகள், நோய், மருத்துவ செலவுகள், சுகாதார செலவுகள் அப்படிங்கிற அளவுக்கு போச்சுல்ல. ஒரு மேலதிகாரி நமக்கு எப்படா செக் வைக்கலாம், எப்ப வேலையை விட்டு தூக்கலாம், வேலையில இருப்போமா மாட்டோமா, பர்மனன்ட் ஆகுறது வேற, அப்ரைசல் வாங்குறது வேற, நாளைய பொழுதுதான் நிம்மதியா போகுமான்னு யோசிச்சவங்களுக்கு கண்டிப்பா வேலையில் நல்ல மாற்றம், அதே மாதிரி பொருளாதார மீட்சி, முக்கியமா மருத்துவ செலவுகள் கம்மி பண்ணி உடல் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணி பெண்ணால் ஏற்பட்ட பிரச்சனைகளையும் சரி பண்ணி உட்கார வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் உட்கார இருப்பாங்க. இழந்த இடத்தை மீட்பீர்கள். வீட்டுல வாஸ்து பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிருச்சு, ஒரு இடத்த விற்க முடியல, ஒரு இடத்த வாங்கி அட்வான்ஸ் கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல, வீடு கட்ட முடியல, பில்டிங் கான்ட்ராக்டரா இருக்கிற என்னால கடனை சுமக்க முடியல, டாக்டரா இருந்து கிளினிக் வச்சு மீள முடியல, தேவையில்லாத பிரச்சனைகள். ஒரு நபர் என்ன ரொம்ப மிரட்டுறாரு, பயம் உள்ளுக்குள்ள அவ்வளோ இருக்கு, நான் பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, எல்லாருமே என்னை யூஸ் பண்ணிட்டு போறாங்களே தவிர யாருமே என்னை பத்தி கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, யாரும் எனக்கு ஒரு மனசு இருக்குங்கிறத யோசிச்சதே கிடையாதுன்னு நினைக்கிற உங்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம். கண்டிப்பா சொல்றேன் கும்பராசினியர்களே, உங்கள் வாழ்க்கையில் செவ்வாய் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து விட்டார்னே சொல்லுங்க. அதே மாதிரி அடுத்த கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ரொம்ப ரொம்ப பெஸ்டான கிரகங்க. உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப பெஸ்ட். ஏன்னா உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி 4ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் தான். அவரு 2ஆம் வீட்டுல பவர் ஆகிறாரு. குடும்பத்துல நீங்க வச்சதுதான் சட்டம். குடும்பம் உங்களை நோக்கியே பயணிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்தில் சந்தோஷம் உருவாகும்னு சொல்லலாம். இன்னமும் வெளிப்படையா சொல்ல போனா சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். ஆசைப்பட்டது எதிர்பார்த்தது நடக்குங்க. இவ்வளவு நாளா ஒரு விஷயம் காணல் நீரா இருந்ததுல, 3 மாசமா ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, இன்னைக்கு நடக்குமா நாளைக்கு நடக்குமான்னு யோசிச்சுட்டே இருந்தீங்கல்ல, இது எல்லாமே நடக்கும். காணல் நீராக சென்ற அனைத்து விஷயமும் நிமிர்ந்து நின்று சந்தோஷத்தை தரும்னு சொல்லலாம். உங்களுக்கு ஏதான ஒரு இடத்துல பாக்கியம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா, ஏதான ஒரு மூலையில வீட்டுல நம்மளை புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, அது இதுக்கான நேரம். பணவரவு தாராளமாக இருக்கும். இஎம்ஐ கட்ட முடியாம ஒரு 3 மாசமா ஓட்டுனீங்களா, இஎம்ஐ கட்டுறதுக்கும் கொஞ்சமா மூச்சு விடுறதுக்கும் ரிலீஃபுக்கும் இந்த மாசம் பெஸ்ட். அதே மாதிரி உங்களுடைய 2ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் வீட்லையும், 4ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் வீட்லையும் இருந்து ராஜயோகத்தையும் ருட்ச யோகத்தையும் ஏற்படுத்துகிறார். ஸோ இந்த இடத்துல என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஒரு 60-70 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வருவதனால் சொந்தக்காரங்களே திருமணம் ஏற்படுங்க. சொந்தத்துல நட்புகள் உருவாகுங்க. உட்காந்து பேசி முடிக்க வேண்டிய ஒரு விஷயம் பெரிய பிரச்சனையாச்சுல, அது உட்கார்ந்து பேசி சுமூகமா முடிப்பதற்கு அமைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். வெளிப்படையா சொல்லணும்னா இதுதான் உங்களுக்கு கரெக்டான டைம், கரெக்டான நேரம்னு சொல்லலாம். நீங்க எந்தெந்த விஷயங்களை பத்தி கவலைப்படுறீங்களோ, எந்தெந்த விஷயங்களை பத்தி யோசிக்கிறீங்களோ அதெல்லாம் விட்டுட்டு எதையும் கடந்து போகும் நினைப்புல இருந்தீங்களா, இனிமே எல்லாமே உங்களுக்கு வசந்த காலமாக போகும்னு சொல்லலாம். புதன் உங்கள் 2ஆம் வீட்டில் நீச்சம் அடைகிறார். சுக்கிரன் 2ஆம் இடத்தில் உச்சம் அடைகிறார். நீச்ச பங்க ராஜயோகம் 2ஆம் இடத்தில் ஏற்படுவதனால் பிரிந்தவர்கள் சேருவாங்க. உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு இல்லீகல் தொடர்புகள் வந்துருச்சு, பிரிஞ்சிட்டீங்க, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க ஏமாந்துட்டீங்க, திருமணமே நடக்கலை, பணம் ஒரு பெரிய விஷயமா இருக்கு, ஒரே வீட்டுல சும்மா சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நீங்க பாக்குறீங்க, வீட்டை நினைக்கிறீங்க அப்படின்னா இனிமே கவலையே படாதீங்க. இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு இழந்ததை மீட்டு விடலாம். இறையருளை நம்புங்கள். படிப்புலையும் சரி வேலை வாய்ப்புலையும் நல்ல மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல கண்டிப்பா மகிழ்ச்சி நிலவும்னு சொல்லலாம் கும்பராசினியர்களே. மேலதிகாரியிடம் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். எந்த ஒரு வார்த்தையும் பேசுவதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். லாஸ்டா ஒரு விஷயம் சொல்றேன், வெளிநாடு வாய்ப்புகள் வெற்றியை தரும். பிசினஸ் நல்லா இருக்கும். கூட்டுத்தொழில் கவனம் தேவை. கொஞ்சம் அலைச்சல் இருக்கதான் செய்யும். அந்த அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு.
பிஸ்னஸ் இந்த மாசம் டெவலப்மெண்டா இருக்கும். நீங்க 3 மாசமா சரியா போலியே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா குரு பகவான் இந்த மாசம் நிவர்த்தி, வக்ரக நிவர்த்தி அடைகிறார். ஸோ எல்லாம் ஓவராலா எல்லா கிரகங்களையும் பார்க்கும்போது இந்த மாசம் கும்பராசிக்கு நல்லா தான் இருக்கு. ஸோ இந்த மாசம் நீங்க கரெக்டா ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சீங்கன்னா இந்த 3 யோகங்களும் சேர்ந்து உங்களுக்கு வசந்த காலத்தை வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். இழந்ததை மீட்டு விடலாம், எதிர்பார்த்ததை சாதித்து விடலாம். குடும்பம் ஒரு பிம்பத்திலிருந்து வெளியில வந்துடும். நீங்க என்னென்ன விஷயங்கள் யோசிக்கிறீங்களோ, ஒரு அரசாங்க தேர்வுக்காக படிக்கிறீங்களா, உங்களுடைய பெயர் புகழை யாரும் மறைக்கிறார்களா, எல்லாமே சரியாயிடும். ஒரு பயம் இருக்குல்லங்க, தலைக்கு மேல கத்தி தொங்குது, யாரா நம்மளை வெட்டிடுவாங்க, ஏதாவது ஒண்ணு நடந்துரும்னு பயப்படுறீங்களே, அது எல்லாம் சால்வ் ஆயிடும். மொத்தத்துல இந்த மாதம் உங்களுக்கு வசந்த காலமே. ஓம் சரவண பவ அப்படிங்கிற வார்த்தையை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை கும்பராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா இது மாதிரி பயனுள்ள வீடியோ கண்டிப்பா வருங்க. நன்றி, வணக்கம்.